ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 26/5/2024 வைகாசி மாதம் 13ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் காலை 10:20 வரை மூல நட்சத்திரமும் அதன் பின்னாக பூராட நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் ரிஷப ராசி நேயர்கள், அதில் குறிப்பிட்டு ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்கள். அன்பு நண்பர்களே, நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும், சரிங்களா? சரிங்க. நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம் மற்றும் மூலம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் சற்றே யோக நாளாக அமையப்பெறுகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் ரிஷபம் மற்றும் கடக ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் நல்ல சுபமுகூர்த்த நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி. ஆக பிள்ளையார் பெருமானை வழிபாடு செய்வதற்கு நல்ல உகந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த நாள் எவ்வாறு அமையப்பெறுகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேசத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு சுப நிகழ்வுகள் நிச்சயிக்கப்படும். பொருளாதார ரீதியாக வருமானம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். திருமண தடை விலகும். அந்த மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த நாள். பரணி, வருமானம் சிறப்புற அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் குறையும். ஆனால் எப்பவுமே ஒரு மனக்குழப்பத்தோடு நீங்கள் நகரக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையும். ஆக எந்த ஒரு செயல் செய்தாலும் குறிப்பாக குடும்ப விஷயங்களில் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து முடிவெடுப்பது மிக மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். கிருத்திகை, மேஷ ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை மற்றும் ரோகிணி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு யோக நாளாக அமைகின்றது. சுகவாச வாழ்க்கை தரும். அதாவது ஜாலியாக இருக்கிறது, பிடிச்சதை சாப்பிட்றது, பிடிச்சதை செய்கிறது, பிடிச்சவங்களோடு இருக்குது, அந்த மாதிரி ஒரு சுகபோகமான வாழ்வை வழங்கக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஒரு சிலருக்கு ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கையை ஏற்படுத்தும். ஆண்களை பொறுத்த மட்டிலும் என்ன அயராது உழைப்பவராக இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய, ஓய்வு இளைப்பாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பிடித்த இடங்களுக்கு வெளியிட பயணங்கள் செய்வதற்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைகின்றது. மிருகசீரிடம், ரிஷப மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா விரய செலவுகளை இழுத்து விடுங்க. ஒரு சிலருக்கு உடல்நிலையில் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான நாள் இந்த நாள். ஆக ஹெல்த்தையும் பார்த்துக்கிடணும், வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டியதுலையும் கவனம் வச்சுக்கிடணும், பார்த்துருந்துக்கிடுங்க. திருவாதிரை, திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, பிடித்த இடங்களுக்கு பயணங்களை செய்வீர்கள். வெளிநாடு வெளிமாநில முயற்சிகள் நல்ல முறையில் வெற்றியடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பிள்ளைகளுக்கான சுபவிரயங்கள் மனதார அற்புதமான முறையில் செய்யக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நாள் இந்த நாள்.
புனர்பூசம் மிதுன கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் விரயங்களை செய்வீர்கள். அந்த விரயங்களை அவசரப்பட்டு செய்கிறதை விட்டுட்டு தவிர்க்கணும். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் செய்கின்ற வீண் விரயங்களால் பொருளாதாரம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத மறந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதனால் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் அத்தியாவசியத்துக்கு மட்டும் செலவு செய்யுங்க. ஒரு சிலருக்கு உடல்நிலை சார்ந்த தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும், பார்த்துருந்துக்கிடணும். பூச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வருமான ரீதியாக நல்ல ஏற்றத்திற்கான நாள். தொழில் பொருளாதாரம் சார்ந்து இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறையும். பொருளாதார ரீதியாக என்ன நெருக்கடிகள் இருந்தாலும் அதிலெல்லாம் வென்று காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எந்த ஒரு செயலிலும் வெற்றியை எட்டக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நகர்வை கொடுக்கின்ற இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஆக உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. அதே போல் எதிர்பாலினத்தவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பேர் கட்டுற மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க, பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? வருமானத்தை பொறுத்த மட்டிலும் நன்றாகவே இருக்கும், கவலை வேண்டாம். சிம்மம் சிம்மராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல மேன்மை, உத்தியோகத்தில் இடமாற்றம், உத்தியோகம் சார்ந்து பயணங்களை செய்யக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அதனால் எனது அருமை நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் ஒரு நிதானமான நகர்வு உண்டு, கவலைப்பட வேண்டாம். பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றம் உண்டு. பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் நல்லாவே இருப்பீங்க. ஆனால் என்ன ஒன்று, ஒரு டிசிஷன் எடுக்கும்போது மனம் தடுமாறிடுவீங்க. அதனால் உத்தியோகம் சார்ந்து மட்டும் முக்கிய முடிவுகள் எடுக்கின்ற பொழுது இன்றைய தினம் அவசரப்பட வேண்டாம். ஒன்றுக்கு ரெண்டு முறை சிந்தித்து எடுங்கள். அல்லது உடன் உங்களுக்கு உதவி புரிகின்ற தொழில் நண்பர்களை கலந்தாலோசித்து எந்த ஒரு முடிவையும் இன்றைய தினம் எடுப்பது நல்லது. அதேபோல் உத்தியோகம் செய்கின்றவர்களுக்கு உத்தியோகத்தில் கலகலப்பாக பேசுகிறேன்னு யாருக்கிட்டையும் வம்புக்கு போயிடாதீங்க, பார்த்து இருந்துக்கிடுங்க. நீங்கள் கலகலப்பாக சொல்கிறத மற்றவர்கள் கொஞ்சம் தவறாக எடுத்துக்கிறதுக்கான அல்லது தவறாக புரிந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைய தினம் மிக அதிகம், பார்த்திருக்க வேண்டியது அவசியமானது. சிம்மத்தை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு மற்றும் அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு, சிம்மம் கன்னியை சார்ந்த உத்திரம் மற்றும் அஸ்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, ஆகச்சிறந்த மேன்மையான நாள். வருமானம் சிறப்புற அமையும். திருமண அமைப்புகள் தடப்பட்டிருந்தவங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். புத்திரபாக்கியம் சார்ந்து நல்ல ஒரு மேன்மை உண்டு. அது மட்டும் இல்லாமல் கையில் நாலு காசு புழக்கம் பெறுகின்ற அற்புதமான நாள். தகப்பனார் வழியில் இருந்த அந்த தடைகள் அனைத்தும் விலகும். உயர்கல்வி சார்ந்து ஏற்றம் உண்டு. ஆக அஸ்த நட்சத்திரமானாலும் உத்திர நட்சத்திரமானாலும் இதனால் மிகச்சிறந்த மேன்மைகளை வழங்கக்கூடிய நாள். சித்திரை கன்னி மற்றும் துலாம் தனை சார்ந்து சித்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். தேவையில்லாத பொருளாதார முதலீடுகளை போட்டு போய் எதிலையும் சிக்கிக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் எதிலையாவது போட்டு சிக்கிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நீடிச்சு அதிலிருந்து வெளில வர்றது சிரமமாக இருக்கும். அதே போல் எதிர்பாலினத்தவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க.
சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமானம் சிறப்பாக அமையும். கூடுதல் வருமானம் அல்லது டிப்ஸ், இந்த மறைமுக வருமானம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நல்லா சிறப்பாக கிடைக்கக்கூடியது மாதிரியான நாள். சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்களில், அந்நிய இடங்களில் வேலை செய்பவர்களுக்கு வருமான ஓட்டம் சிறப்புற அமைகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமான வரையிலும் உடல்நிலையில் எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் அதை நீங்கள் கொஞ்சம் சுய மருந்து எடுக்கிறத விட்டுட்டு மருத்துவரை அணுகுவது மிக மிக நல்லது. நீங்களாக மருந்து எடுத்து அதை வீரியப்படுத்திடக்கூடாது. அதே போல் இன்றைய தினம் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் முக்கிய பெரிய முடிவுகள் தொழில் பொருளாதாரம் சார்ந்து எதுவும் இன்றைய தினம் கையில் எடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். சரிங்களா? அனுஷம், அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் திருமண முயற்சிகள் கொஞ்சம் சிறப்பாகவே அமையும். பொருளாதார ரீதியாகவும் ஒரு நல்ல நகர்வை கொடுக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். கேட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இதிலும் கலகலப்பாக இருப்பீர்கள், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆனால் என்ன ஒன்று, பிறரின் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டாமல் இன்றைக்கி காமெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிறர் மனம் புண்படுகின்றபடியாக நடந்து கொள்வீர்கள். ஆக அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி போதுமானது. உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்தும், பார்த்துருக்கணும். சரிங்களா? தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படலாம். அல்லது உத்தியோகம் தொழில் சார்ந்து பொருளாதார வருமானம் வர வேண்டியது ஏதாவது தடைப்பட்டிருந்ததுன்னா அது வந்து சேரலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மேன்மையான நாள். உத்தியோகத்தில் பெருசாக அலுப்பு இல்லாமல் அழகாக கலகலப்பாக இளைப்பாறிய நகர்ந்துரும். மிகச்சிறப்பான முறையில் ஒரு உத்தியோக முன்னேற்றமும் கிடைக்கக்கூடியது மாதிரியான நாள் இந்த நாள். அதேபோல் பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த முடியல ஹெல்த்தில் ரொம்ப நிதானிச்சிருக்கணும் நண்பர்களே. இன்றைக்கி உடல்நிலை சார்ந்து தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் இருப்பதனால் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் உணவு பழக்க வழக்கங்கள் கவனமாக இருக்கணும். அல்லது அந்த நம்ம புதுசாக ஏதாவது என்விரான்மெண்ட்டுக்கு ஒரு புதிய சூழ்நிலை, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயிலே வளர்ந்துருப்பீங்க, திடீர்னு குளிர் பிரதேசங்களுக்கு போவீங்க, ஆனால் எந்த முன்னேற்பாடுமே இல்லாமல் போயிட்டு சிக்கிக்கிடுவீங்க. அதாவது டூர் போகிறவங்க, ஏன்னா இந்த சீசனுக்கு போயிட்டு வருவீங்க இல்லையா, அந்த மாதிரியான நபர்கள்லாம் இன்றைக்கி கொஞ்சம் பாதுகாப்போடு போவது நல்லது. இல்லைன்னா உடல்நிலை தொந்தரவுகள் டக்குன்னு ஏற்பட்டுரும், பார்த்துருந்துக்கிடும். அதே போல் வீண் விரயத்தையும் குறைக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராடம் மற்றும் திருவோணம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் காதல் கைகூடி வருகின்ற நாள். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் தீரக்கூடிய நாள். உத்தியோகத்தில் நல்ல ஒரு உயர்நிலை பெறக்கூடிய நாள். தொழில் சார்ந்தவங்களுடைய தொழில் நல்ல பெயர் புகழை பெறக்கூடியது மாதிரியான யோக நாளாகவும், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக முடிகின்ற நாளாகவும் அமைகின்றது. அவிட்டம், மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் என்ன ஒன்று, மன ரீதியாக பார்த்தீங்கன்னா எதையுமே கொஞ்சம் பொறுப்பாக இல்லாமல் ஒரு விளையாட்டுத்தனமாக செஞ்சிருவீங்க. அதனால் கொஞ்சம் பேருக்கு எடுத்துக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு அதிகம். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸ்னஸாக எடுத்து பண்ணுறது நல்லதே தவிர நீங்கள் பாட்டு ஏனோ தானோன்னு பண்ணுறது அந்தளவுக்கு முறை கிடையாது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று.
சதயம். சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் பொருளாதாரம் சார்ந்த ஒரு நல்ல நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கை இவற்றை ஏற்படுத்தி கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான நாள் இந்த நாள் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏதாவது கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், தொழில் சார்ந்த முன்னேற்றம் உண்டு, முதலீடுகள் தாராளமாக போடலாம். புரட்டாதி. கும்பம் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுகபோகமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு வீண் விரயங்களை அதிகப்படுத்திடுவீங்க. ஆக கூடுமான வரையிலும் பொருளாதார நெருக்கடியில் போய் சிக்காமல் பார்த்துக்கிடணும் நண்பர்களே. குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்னதான உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும், பார்த்திருக்க வேண்டியது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இடமாற்றங்கள் அல்லது பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்களால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடியது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்து இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறையும். எந்த ஒரு சேஞ்சஸ் இருந்தாலும் அந்த சேஞ்சஸை எடுத்துக்கிடுங்க. அந்த சேஞ்சஸால் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும். ஆனால் என்ன ஒன்று, இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக மட்டும் அகலக்கால் வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதேபோல் ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வீண் கருத்துக்களை தேவையில்லாமல் பேசாதீங்க. வீண் கருத்துக்களை பேசி பிரச்சனைக்குள்ளாயிருவீங்க, அதை கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஆண்களுக்கு பெண்களின் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. பழக்க வழக்கங்கள் ஏதாவது முன்ன பின்ன இருக்கீங்கன்னா குடும்பத்தில் அதனால் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படும், பார்த்திருக்க வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் இவ்வாறு அமைகின்றது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.